2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு மிகப்பெரிய திட்டத்தோடு காய் நகர்த்த தொடங்கியிருக்கிறார் அமித் ஷா. அதுகுறித்து வெளியாகும் தகவல்கள்தான் அரசியல் வட்டாரத்தில் தற்போது ஹாட் டாபிக். பாஜகவின் மிகப்பெரிய வியூக வகுப்பாளர், தேர்தல் வெற்றிக்காக ஓய்வின்றி உழைப்பவர், தேர்தல் நாயகர், இப்படிப்பட்ட அடைமொழிக்கு சொந்தக்காரர்தான் உள்துறை அமைச்சர் அமித் ஷா. சமீபத்தில் நடைபெற்ற பீகார் தேர்தலில் ரகசிய வியூகங்களுடன் அதிரடியாக களமிறங்கிய பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்று இந்தியாவின் கவனத்தையே ஈர்த்தது. அந்த வெற்றி தேடி தந்த உற்சாகம் அமித் ஷாவின் கவனத்தை தமிழகத்தின் பக்கம் திருப்பியிருக்கிறது. அடுத்த ஆண்டு தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்க மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான வியூகத்தோடு அரசியல் களமாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கடுமையாக எதிர்த்து நாடு தழுவிய அளவில் பேசு பொருளாக்கும் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதே பாஜகவின் முதன்மையான நோக்கம். அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது NDA. மறுபுறம் கூட்டணி கட்சிகளின் பலத்தோடு ஆளும் திமுக அரசு எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. இதை உணர்ந்தே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு புதிய கட்சிகளை இழுக்க முயற்சித்தது. அதில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படவில்லை. விஜய் தலைமையிலான தவெகவை எப்படியாவது சேர்த்து விடலாம் என்ற ஆசையும் நிராசையானது. மாறாக ஏற்கனவே கூட்டணியில் இருந்த TTV Dinakaran, OPS விலகினர். அவர்களிடம் பாஜக தமிழக தலைவர்கள் நடத்தி வரும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. எதிரணியில் கைகோர்க்க போகிற துணியில் அவர்கள் பேசி வருவது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமைக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாமக இரண்டாக உடைந்திருக்கிறது. தேமுதிகவிடம் இருந்து சாதகமான பதில் வரவில்லை. கூட்டணியை வலுப்படுத்தும் விவகாரத்தில் தமிழக பாஜகவினரின் செயல்பாடுகள் டெல்லி தலைமைக்கு திருப்தியளிக்கவில்லை என்றே தெரிகிறது. இதனால் அமித் ஷாவே நேரடியாக களமிறங்க முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
தமிழ்நாட்டிலேயே தங்குவதற்காக சென்னையில் ஒரு பங்களாவை தயார் செய்ய உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தென் சென்னை தொகுதியில் அதற்கான இடம் தேர்வும் தொடங்கிவிட்டதாக சொல்கிறார்கள் விவரமறிந்தவர்கள். வாரத்திற்கு 2 அல்லது 3 நாட்களாவது தங்கி தமிழ்நாட்டு தேர்தலில் அமித் ஷா கவனம் செலுத்துவார் என அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் வலம் வர தொடங்கியிருக்கிறது. அப்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், OPS, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளிட்டோருடன் அவரே நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கூட்டணி பலம் பெறும் என்று அவர் நம்புகிறார். அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கான வியூகங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தவும் பாஜகவினரை முடுக்கிவிடவும் அமித்ஷாவின் சென்னை இருப்பு உதவும் என நம்பப்படுகிறது.
அதாவது இந்த தகவல் உண்மையாக இருக்கின்ற பட்சத்துல அது அவ்வாறு தான் பார்க்க முடியுது. ஆனா 20 ஆண்டுகளுக்கு முன்பு வெங்கையா நாயுடு அவர்களும் மிக மும்முரமாக இருந்து செய்ய முனைந்தார், இங்க வந்து முயற்சி செய்தார். பட் ஆனா பெருசா ஒன்றும் நடக்கல. ஏன்னா அப்ப வந்து வேற ஆதரவு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேற திமுகவோ அஇஅதிமுகவோட சேர்ந்து நிக்கல, தனியாக தான் நின்னாங்க. ஆனால் இப்பொழுது 20 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மீண்டும் அந்த ஒரு முயற்சியை செய்கிறாங்க. ஓகே, அதே அவர் உத்தரப்பிரதேசத்திலையும் அதே மாதிரிதான் அங்கேயே போய் இருந்து செஞ்சு அந்த சமயத்துல 10-11 ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக வந்து மூன்றாவது இடத்துல இருந்தது. அப்பொழுது வந்து சமாஜ்வாதி கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, அதுக்கப்புறம் பாஜக, நான்காவது காங்கிரஸ். ஸோ அந்த மூன்றாவது இடத்துல இருந்து அவர்கள் அப்புறம் முதலாவது இடத்திற்கு 2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வந்தார்கள். அப்பொழுது அமித் ஷா அவர்கள் தான் மிகவும் அங்க வந்து கடுமையாக உழைத்து அந்த மாதிரிதான் இப்போது நீங்க சொல்கின்ற யுக்திகள்லாம் அங்கேயும் கடைபிடித்தார்.
அடுத்த வருஷம் தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா 3 மாநிலங்களையும் தேர்தல் நடக்குது. அதுல தமிழ்நாடு மட்டும்தான் bjp ரொம்ப கவனம் செலுத்துற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, எதிர்காலத்துல நம்ம வந்து ஒரு 2029 இல்லாட்டா 2031 அந்த சமயத்துல நம்ம வந்து ஒரு முக்கியமான கட்சியாக, பிரதான கட்சியாக மாறி நம்ம அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுதே அவர் வந்து காயை நகர்த்துகிறார் என்று நாம் அந்த ஒரு முடிவுக்கு வரலாம்.
ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையறதுக்கான சாத்தியக்கூறு இப்போ வரைக்கும் தெரியல. இப்போ உள்துறை அமைச்சர் அமித் ஷா இங்க வந்தா அதெல்லாம் சாத்தியப்படுறதுக்கான சூழல் அமையுமா?
ஆமா, இவர் இங்க வந்து தங்கி இருக்கிறதுனாலே அவர் மாற்றிக் கொண்டு விடுவார் என்று நான் கருதவில்லை. ஆனால் அவருடைய நிறைய தலைவர்களை அவர் அடிக்கடி பார்ப்பார், சந்திப்பார், மக்களை மற்ற தரப்பு மக்களை பார்ப்பாரு. தமிழ்நாட்டை பற்றி புரிதல் இருக்குல்ல, அது அதிகரிக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஒரு விதத்தில் அது நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
அரசியல் அலைவரிசையில் உலாவரும் இந்த செய்திகளை எல்லாம் ஆளும் திமுக அரசு உன்னிப்பாக கவனித்து வருகிறது. எனவே அடுத்து வரும் நாட்களில் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்புக்கு பஞ்சமிருக்காது.